மகாபாரத போர் பதினெட்டு நாட்கள் நடப்பதற்கு பதில் வெறும் சில நொடிகளில் முடிந்திருக்கக்கூடும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், ஒரு மாவீரன் நினைத்திருந்தால் அது நடந்திருக்கும். அவனிடம் சிவபெருமான் கொடுத்த மூன்று மந்திர அம்புகள் மட்டுமே இருந்தன. அந்த மாவீரன் வேறு யாரும் இல்லை, பீமனின் பேரனும் ghatotkachaனின் மகனுமான barbarika. இந்த கதையின் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி இங்கேதான் தொடங்குகிறது. மாவீரனான barbarika தனது தாயிடம் ஒரு விசித்திரமான சத்தியம் செய்திருந்தான். போரில் யார் பலவீனமானவர்களோ அவர்கள் பக்கமே நான் நின்று போரிடுவேன் என்பதே அது. ஒருவேளை அவன் pandavas பக்கம் நின்று போரை தொடங்கினால் kauravas பலமிழப்பார்கள். உடனே தன் சத்தியத்தின்படி அவன் kauravas பக்கம் தாவுவான். இதனால் pandavas பலமிழப்பார்கள். இப்படியே மாறி மாறி தாக்கி இறுதியில் இரு சேனைகளும் அழிந்து barbarika மட்டுமே உயிருடன் இருப்பான். இந்த விபரீதத்தை உணர்ந்த கிருஷ்ணர் ஒரு அந்தணர் வேடமேற்று போருக்கு முன்பே பர்பரீகனிடம் அவனது தலையை தானமாக கேட்டார். அவனும் மகிழ்ச்சியுடன் கொடுத்துவிட்டு வெட்டப்பட்ட தன் தலையாலேயே போரை கண்டுகளித்தான்.